ஒரு மரத்தை குறித்து கேள்விப்படுகிறேன். A picture is worth. ரொம்ப உற்சாகமா இருக்கீங்களா? அது பனிரெண்டு வருஷம் வளருமாம். அந்த பனிரெண்டு வருஷமும் அதில் இலைகள் இருக்கும், கொடிகள் பலர்ந்து உயர்ந்து நிற்குமாம். பனிரெண்டு வருஷமும் அதில் எந்த பூக்களும் தோன்றாதாம். திடீர்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு பின்னாடி நடுராத்திரியில பன்னெண்டு மணி தாண்டோன்னே படபடன்னு அந்த மரம் முழுவதும் பூக்கள் பூத்து குலுங்கி நிற்குமாம். அடுத்த நாள் காலையில் ரோட்டில் வர அத்தனை பேரும் காரை நிறுத்தி ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாங்களாம். டிராஃபிக் ஜாம் என்று போலீஸ் வருவார்களாம். மெக்சிகோ நாட்டில் இருக்க அந்த மரம், செக் பண்ணிக்கோங்க, தப்பா நாடு கூட சொல்லியிருப்பேன். பன்னெண்டு வருஷமும் எந்த ஒரு வாசனையும் இல்லை, எந்த ஒரு மலரும் பூக்களும் இல்லாத ஒரு காய்ந்து போன மரம் போல் எல்லோரும் நேற்றைக்கு வரைக்கும் பார்த்தார்கள். ஆனால் ஒரே ராத்திரியில மலர்ந்து பூத்து குலுங்கி செல்ஃபி எடுக்காதவெல்லாம் எடுக்கிறான். அத்தனை பேரும் அந்த மரத்தண்டை வந்து போட்டோ எடுக்கும் அளவிற்கு கர்த்தர் தோற்றத்தையே மாற்றினார். இயற்கையான ஒரு மரத்திற்கே சடுதியாக தோன்றக்கூடிய வல்லமைகள் இருக்குமானால் கர்த்தரை நம்பி ஜீவிக்கின்ற கிறிஸ்துவை நம்பி ஜெபத்தில் தரித்திருந்து கில்கால் தொடங்கி இரவெல்லாம் நடந்து வந்த தேவ பிள்ளைகளே, ஜோஷுவாவுக்கு சொன்ன ஒன்பதாவது வசனத்தை உங்களை பார்த்து வாசித்து என் வார்த்தை முடிக்க விரும்புகிறேன். He Joshua walked the whole night. Joshua பத்து ஒன்பது. ஆமென். ஜோஷுவா கில்காலில் இருந்து ரா முழுவதும் நடந்து திடீரென்று அவர்கள் மேல் வந்து விட்டான். திடீரென்று கர்த்தர் வெற்றியை கொடுத்தார். அதே வார்த்தையால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்க சீக்கிரம் வெளியே வர போறீங்க. உங்க முகத்தில் மீண்டும் புன்னகை பார்க்கிற நாள் வந்தாயிற்று. உங்க மரம் பூத்து குலுங்கி வாசனையோடு நிற்பீர்கள். அந்த சொந்த வீட்டுக்குள் நீங்கள் அமர்ந்து கர்த்தரை இளைப்பாறுதலோடு கொண்டாடுவீர்கள். உங்கள் வியாபாரத்தினுடைய செழுமையை நீங்கள் கொண்டாடுகிற நாளை கண்டிப்பா நீங்க காண்பீர்கள். இந்த பாதையில் உங்களை நடத்தியது மனுஷன் அல்ல, உங்களை நடத்தியது கர்த்தர் தான். உங்க சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் வழிகளிலெல்லாம் கர்த்தரை நினைத்துக்கொள். பாதைகளை செவ்வையாக்கி உங்களை சேர்க்க வேண்டிய தூரத்தில் சேர்த்து அழகு பார்க்கிற காருண்யமுள்ள தெய்வம் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நிறைய நேரத்தில் என் வாழ்க்கையில சடுதியாக எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாத அளவிற்கு ஆண்டவருடைய ஆச்சரியத்தை நான் கண்டிருக்கின்றேன். எனக்கு செய்தவர், மரத்துக்கு செய்கிறவர், ஜோஷுவாவுக்கு செய்தவர், பெந்தெகோஸ் நாளில் செய்தவர், அன்னாளுக்கு செய்தவர், எலிசபெத்துக்கும் ஜக்கரியாவுக்கும் செய்தவர். இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். உங்கள் வாழ்விலும் சடுதியாய் தோன்றும்.
நீதிமொழிகள் சொன்னதை சொல்லி முடிக்கிறேன். நிச்சயமாகவே முடிவுண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கொஞ்சம் தூரத்தில் மகத்துவத்தை காண்பீர்கள். அந்த கரையில் நிற்கும் போது நீங்களும் நானும் சேர்ந்து பாட போறோம். ஓ தேவனுக்கு மகிமை, என்னை தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு. அக்கரையில் நின்று நான் அவரை பாடி மகிழ்வேன். நான் இப்படி சொன்னா நீங்க ஆமே. எனக்கு சொல்ற வார்த்தையில எனக்கு பிடிச்ச வார்த்தை, உங்க சந்ததிகளெல்லாம் கர்த்தர் உயர்த்தி அவங்கள அமர வைக்க வேண்டிய உயரத்தில் அமர வைக்கும் போது கோஷி பாஸ்டருடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் வடியும் என்று சொன்னது போல உங்களை கர்த்தர் உயர்த்தி அழகு பார்க்கும் போது உங்கள் கண்களில் ஆனந்த கண்ணீரை காணும் அளவிற்கு கிருபையாய் கர்த்தர் உங்களை சடுதியான வெற்றிகளில் இந்த மாதத்தில் நடத்த வேண்டும் என்று வேண்டி ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்க கூட இருப்பாராக. Shall we stand? Thank you. That's all I got. Amen. Hallelujah, Lord. ஓ தேவனுக்கு மகிமை, தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு. தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே, தேவனுக்கு மகிமை. ஓ தேவனுக்கு மகிமை, ஓ தேவனுக்கு மகிமை, தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு. தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே, தேவனுக்கு மகிமை. நான் இயேசுவை நேசிக்கிறேன், மேல் மேலும் நேசிக்கிறேன். அந்த கரையில் நின்று அவரை என்றே வாழ்த்துவேன். அக்கரையில் நின்று அவரை என்றே. Oh, glory to God, He has lifted me up. He has lifted me up, I know. He stretched out His hands and He lifted me up. And that's why I love Him. Yeah, I love Him more and more. I love Him more and more. And when I stand, and when I stand on the other shore, I'll praise Him more and more. And when I stand on the other shore, I'll praise Him more and more. இரண்டு கரங்களை மேல உயர்த்தி, then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou How great thou. போராட்டம், சோதனை, நிந்தை, அவமானம் கோரமாய் வந்தும் கிருபையில் நிலைத்து இதுவரைக்கும் நடந்து வந்த அருமை தேவ பிள்ளைகளே, suddenly Joshua came upon the enemies. There was great victory. ஒரு பியூட்டிஃபுல் ஸ்ட்ராட்டஜி, ஒரு வாய்ப்புன்னு நினைச்சு ஜோஷுவா இறங்கின யுத்தம் ஜெயமாக முடிந்தது. நீங்களும் இது எனக்கு நல்ல வாய்ப்பென்று இறங்கின விஷயத்தில் கர்த்தர் அதை உங்களுக்கு ஜெயமாய் மாற்றுவார். சீக்கிரத்தில் வெற்றிக்கரையில் நின்று ஆனந்த கண்ணீரோடு கர்த்தருக்கு நன்றி சொல்வீர்கள். ஆண்டவர் உனக்கு அடைக்கலம், கேடயம், கோட்டை, அனுகூலமான துணை. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உங்களுக்கு தெரிஞ்சு உங்களை பாதுகாத்தார். உங்களுக்கு தெரியாமலே நிறைய யுத்தங்களை கர்த்தர் ஜெயித்திருக்கிறார். கர்த்தர் பெரியவர் என்று சொல்றவங்க மட்டும் கை தட்டும் போது சடுதியாக சடுதியாக சடன்லி கர்த்தர் காரியங்களை முடிப்பார். இந்த மாதத்தின் ஆதி காலை வேளையில உங்க சமூகத்துல வந்து நிற்கிறோம். இந்த மட்டும் நடத்தினீங்க. We are going through hard times. கஷ்டத்தில் போறேன்னு சொல்றவங்கப்பா ஏராளம் இங்க இருக்கிறார்கள். கடன்கள், சரீரப்பாடுகள், உச்ச கட்டங்கள், என்ன ஆகுமோ என்று கலங்கி நின்ற நேரங்கள். அப்பா உங்க தழும்புகளால் சுகமாக்கிடுங்க. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்க வாழ்க்கை செழிக்கட்டும், ஜெயத்தை காணட்டும், வெற்றியாய் நடத்துங்க. நிறைய பேர் உங்களுக்கு உங்க நாமத்துல ஜெபிக்கிறேன். இந்த மாதத்தில் சாட்சிகளை எழுதி முடிப்பார்களாக. எழுந்து இயேசு எனக்கு செய்தார் என்று தைரியமாய் சொல்லத்தக்கதாய் யுத்தங்கள் ஜெயமாய் முடியட்டும். ஆசீர்வதிக்கின்றேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே.